அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த குரு பெயர்ச்சியில் கேட்டை நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய மனக்கோட்டை ஜெயம் வெற்றியாகும், மன கஷ்டம் நிவர்த்தியாகும். மிக சிறப்பான காலகட்டம் என்றே சொல்லலாம். யோகசாலிகள் அதிர்ஷ்டசாலிகள் நினைச்சதெல்லாம் சாதிக்க போகிறீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்த போகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கிறதென்றால் சனி பகவான் 4ஆம் வீட்டில் அமர்ந்து அவருடைய 10ஆம் பார்வையால் விருச்சிக ராசியை பார்வை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதென்றால் தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும், போக்குவரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சனிக்கும் சந்திரனுக்கும் கடுமையான ஏட்டா போட்டிகள் நிலவும். குடும்பத்தில் 5-6 பேர் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் கொடுத்து பேசாமல் மூலையில் உட்காந்துருக்கக்கூடிய நிலையை அதிக மனக்குழப்பங்களை ஏற்படுத்திவிடும். சந்திர புத்தி சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருடம் குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பமும் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கில வருடப்படி மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் வருடம் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். 2024ஆம் வருடம் மே மாதம் முதல் 2025ஆம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு நேர் 7ஆம் வீட்டிலே சமசப்தமத்திலே குருபகவான் அமர்ந்து நேர் பார்வையால் விருச்சிக ராசியை பரிசுவார். உங்களுக்கு குரு பலன் வந்துவிட்டது. நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்கு தயாராக இருக்கலாம். இப்போதே அதற்குண்டான வேலைப்பாடுகளை செய்து கொள்ளலாம். உங்களுடைய குழப்பங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கேட்டை ஆயில்யம் ரேவதி புதன் நட்சத்திரங்கள்.
தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயின்னு சொல்வார்கள். அதி புத்திசாலிகள், புத்தி கூர்மையுடையவர்கள். கேட்டை ஆயில்யம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஆயில்யம் மாமியாருக்கு ஆகாது, கேட்டை மூத்த மைத்தனருக்கு ஆகாது, தோஷம் பெற்ற நட்சத்திரங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அனுபவத்தில் பார்க்கும்போது சரியாகத்தான் வருகிறது. வேலை, தொழில், வியாபாரம், பணம் சம்பாதிப்பதில் இருக்கும் ஆர்வம் குடும்ப வாழ்க்கையில் கேட்டை ஆயில்யம் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு குறையும். ஆற அமர யோசித்து பார்த்தால் என்னுடைய உண்மை புரியும். கேட்டை நட்சத்திரம் பெரும்பாலும் குடும்பத்திற்கு மூத்த பிள்ளை முதல் பிள்ளையாக தான் இருக்கும். உங்களுக்கு கீழ் தம்பி தங்கைகள் இருப்பார்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் வருகிறது, தீர்க்கவே முடியாத துன்பங்கள் வருகிறது அப்படின்னு உங்களுக்கு கஷ்டப்படும் போது நீங்கள் நித்தமும் தினந்தோறும் முருகனை வழிபடுங்க. முருகா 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 முருகான்னு முருகன் பெயரை தினந்தோறும் சொல்லிக்கொண்டிருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடை தாமத கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். உங்களுடைய மதிப்பு மரியாதை பெயர் அந்தஸ்து உயரும். குருபகவான் 2ஆம் வீட்டிற்கும் 5ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர். சோபகிருது வருடம் முழுவதும் ராசிக்கு 6ஆம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்தார். சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை, தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளை உங்களுடைய பேச்சை கேட்காமல் போயிருந்திருக்கலாம். பெயர் மதிப்பு மரியாதையில் குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கலாம். 6ஆம் வீட்டில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பகை, நோய், கடன், உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்பட்டிருந்திருக்கலாம். 2024 வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் இந்த குரோதி வருடம் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்கள் கேட்டதை கொடுக்க போகிறது. நேர் 7ஆம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியவன்யம் பிரியம் அதிகரிக்கும். கூட்டு முயற்சியால் கூட்டாக சேர்ந்து தொழில் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், வர்த்தகம் பண்ணலாம். கூட்டாளிகளுடன் சேர்ந்து கேட்டை நட்சத்திர அன்பர்கள் தொழில் தொடங்கலாம். அதே மாதிரி உறவினர்களுடனும் கூட்டு சேர்ந்து தொழில் தொடங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் அந்நியவன்யம் பிரியம் அதிகரிக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்னும் செட் ஆகலை, வயதாகிட்டே போகுது அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு குருபலன் வந்துவிட்டது. கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பிடிச்ச மாதிரி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வரன் அமையும். உங்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடக்கும். 7ஆம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது கேட்டை நட்சத்திர இல்லத்தரசிகளுக்கு உங்களுடைய மாமனார் மாமியார் வழியில் தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் இந்த வருடம் தீரும். மாமனார் மாமியார் உங்களுக்கு ஆதரவாக அன்பாக இருப்பார்கள். ஏழாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து 3 பாரிகளால் 3 வீடுகளை பாரி செய்து அந்த 3 வீடுகள் வழியில் கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு பன்மடங்கு லாபங்களை கொடுக்கப் போகிறது. குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை கேட்டை நட்சத்திர அதிபதி புதனுடைய வீட்டை பாரி செய்கிறார். அங்கே வந்து கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். 11வது வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது எவ்வளவுதான் உழைத்தாலும் நேரங்காலம் பார்க்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் அதற்குண்டான வருமானம் வரமாட்டேங்குது, அதற்குண்டான லாபங்கள் வரமாட்டேங்குது அப்படின்னு புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். குருபகவான் பார்வையில் கேது பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது அந்த தடை தாமதம் நீங்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய உழைப்பு உங்களுடைய ஊதியம் சரியாக வரும். லாபங்கள் வந்து இந்த ஆண்டு வந்து சேமிப்பு உயரும். 11வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இரண்டாம் தர வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் தர திருமணம் நடக்கும். 11வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது மருமகன் மருமகள் வழி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டு. குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை சம சப்தம பார்வையால் விருச்சிக ராசியை பாரி செய்கிறார். குருபகவான் வந்து கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் 1, 2 பாதத்திலும் சஞ்சாரம் செய்வார். இந்த ஓராண்டு காலத்தில் ஒரு 120 நாட்கள் வக்கரகதியில் மீண்டும் பின்னோக்கி செல்வார். அந்த வக்கரகதி காலகட்டங்களில் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி குருபகவான் வந்து நேர் ஏழாம் வீட்டிலிருந்து விருச்சிக ராசியை பாரி செய்யும் பொழுது பிள்ளைகளால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கும். உங்கள் பிள்ளை உங்கள் பேச்சை கேட்பார்கள். பூர்வீக சொத்துக்களால் வழக்கு வில்லங்கம் எது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். ஐந்தாம் வீட்டின் பலனை குருபகவான் வந்து ஏழாம் வீட்டில் அமர்ந்து கொடுக்க போகிறார். திருமணம் செய்து பல வருட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுவரை குலதெய்வங்களுக்கு போகல, குலதெய்வம் எங்கே இருக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வரலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஏழாம் வீட்டில் அமர்ந்து விருச்சிக ராசியை பரிசு செய்யும் பொழுது ஐந்தாம் வீட்டிலே ராகுபகவான் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு ஐந்தாம் வீட்டின் அவஸ்தைகள் குறைகிறது. உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய கற்பனை வெளிப்படும். உலகறிய பெயர் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவானுடைய 9ஆம் பார்வை விருச்சிக ராசிக்கு கேட்டை நட்சத்திரத்திற்கு 3ஆம் வீட்டை பரிசுகிறார். தைரியம் வீரியம் மேம்படும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உண்டு. தம்பி தங்கைகளுக்கு சுபகாரியங்கள் செய்து வைக்கலாம். 3ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது நீங்கள் எடுத்த காரியம் தொட்ட காரியம் உங்களுடைய சொந்த முயற்சியால் நீங்கள் வந்து வெற்றி அடைய போகிறீங்க. இனிமேல் வந்து உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கோட்டை கட்டுற அளவுக்கு உங்களுடைய வசதி வாய்ப்புகள் உயரும். உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. 2க்கும் 5க்கும் உடையவர் 7ஆம் வீட்டில் அமர்ந்து விருச்சிக ராசியை பரிசு செய்யும் பொழுது கேட்டை நட்சத்திர அன்பர்கள் கண்டிப்பாக மனக்கோட்டை கட்டிக்கிட்டு இருந்தீங்க. இனிமேல் வந்து நிஜக்கோட்டை கட்டக்கூடிய வாய்ப்புகள் 12 வருடங்களுக்கு பிறகு குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். 4ஆம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து விருச்சிக ராசியை பாரி செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் 4ஆம் வீட்டிலே சனி பகவான் வந்தால் அருதாஷ்டம சனி. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மந்தமாக, சோம்பல், நோய் நொடி தொந்தரவுகள் இந்த மாதிரியும் வரும். விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு தடையாக இருக்குது, அதிக கஷ்டமாக இருக்குது, ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தினந்தோறும் நித்தமும் முருகனை வழிபட வேண்டும். முருகா முருகா முருகான்னு சொல்ல வேண்டும். முருகன் பெயரை சொல்லும்போது உங்களுடைய தடை தாமதம் அகலும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசையோ சந்திர புத்தியோ தற்போது நடக்கிறதென்றால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.